Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலிருந்து லதாங்கி ஸ்கூலுங்க. லதாங்கி ஸ்கூல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பொள்ளாச்சியிலேருந்து பல்லடம் ரோடு. அந்த லதாங்கி ஸ்கூல்லேருந்து பேக் சைடில் அமைஞ்சிருக்கிற ஒரு பதினேழு சென்ட் தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த பதினேழு சென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் பூராமே வந்து அப்பார்ட்மெண்ட்டு, பூராமே வந்து வாடகைக்கு வந்து நிறைய விட்டுருக்குறாங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் கட்டி இங்கே குடியிருக்கிறாங்க. நியரஸ்ட்டாக அதாவது பொள்ளாச்சியிலேருந்து பல்லடம் பைபாஸ் ரோட்லேருந்து எழுநூறு மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பதினேழு சென்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோடு பேஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நூறு அடி வந்து ஃப்ரண்டேஜ் வந்து வந்துடுதுங்க. மேற்கு பார்த்த சைட்டு நூறு அடி வருது. நம்ம வாங்கி அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டு நல்ல ஒரு வாடகை பர்பஸ்க்கு இதை கட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா வாடகை வருங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னாலும் கண்டிப்பாக சூட் ஆகும். சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு சென்டின் விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா எவ்வளோ குறைச்சி பேசி வாங்கி தரோம் வாங்கி தரோம். ரொம்ப ஒருத்தான இடத்துல அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விசாரிச்சுக்கலாம். சென்ட் பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு, அதனால் லோ பட்ஜெட்டில் வருது.